நாம இன்னைக்கு பார்க்க போற கதையில வர ராமநாதன் மந்திர தைலத்தை தேடி அலையறான். அப்படி என்ன அந்த மந்திர தைலத்துல ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தைலத்தை எந்த உலோகத்து மேல தடவினாலும் அந்த உலோகம் தங்கமா மாறிடும். அப்படின்னா யார் தான் முயற்சி செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மந்திர தைலத்தை தேடிதான் ராமநாதன் போறான். அவனுக்கு கிடைச்சதா அப்படின்ற சொல்றதுதான் இந்த கதை. நீங்க இறுதி வரைக்கும் இந்த கதையை கேட்டு தெரிந்துக்கலாம். வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த கதைய சுதா மூர்த்தி அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த கதை 2006 வெளிவந்திருக்கு. வாங்க இப்ப கதை கேட்கலாம். பணக்கார நிலப்பிரபு ஒருவனின் மகன் ராமநாதன். ஆனால் அவன் அந்த நிலத்தை பற்றி அக்கறை காட்டியதும் இல்லை, அதற்காக உழைத்ததும் கிடையாது. ஒரு மந்திர தைலம் இருக்கிறதுன்னு யாரோ அவனிடம் சொல்லிட்டாங்க. எந்த ஒரு உலோகத்தின் மீது அந்த தைலம் பட்டாலும் உடனே அது தங்கமாக மாறிவிடுமாம். தங்கம் சம்பாதிப்பதற்கு இத்தனை எளிதாக ஒரு வழி இருக்கிற போது எதற்காக உடலை வருத்தி கொண்டு பாடுபட வேண்டும் அப்படின்னு நினைச்சான் ராமநாதன். ஆகவே அந்த மந்திர தைலம் எங்கே இருக்கிறதுன்னு தேட ஆரம்பிச்சான். அவனுடைய முட்டாள்தனத்தை தங்களுக்கு சாதகமாக்கி பயன்படுத்தி கொள்ள பலர் முயன்றார்கள். அவனிடம் இருந்து நிறைய பணத்தை கொள்ளையடித்தார்கள். ஆனால் அவனுக்கு அந்த மந்திர தைலம் கிடைக்கவே இல்லை. இந்த வகையில் அவன் ஏராளமான செல்வத்தை இழந்த போதிலும் அவனுக்கு அந்த மந்திர தைலத்தின் மீதான நம்பிக்கை மட்டும் குறையாமலே இருந்தது. ராமநாதனுடைய மனைவி மதுமதிக்கு கணவனின் கிறுக்குத்தனமான ஆசைகளை கண்டு கவலை உண்டானது. மிகவும் வெறுப்படைந்தாள். மகிபதி என்னும் முனிவரின் சீடன் நம்முடைய ராமநாதன். ஒரு நாள் முனிவர் அவனை கூப்பிட்டு அனுப்பினார். ராமநாதா, இமயமலையிலிருந்து வந்திருக்கும் ஒரு சாதுவை நான் சந்தித்தேன். ஒரு மந்திர தைலம் இருப்பதாகவும் அதை வைத்து எந்த உலோகத்தையும் தங்கமாக மாற்றி விடலாம் என்றும் அவர் சொன்னார். அப்போ எனக்கு உன்னுடைய நினைவுதான் வந்தது. ஆகையால் தான் உன்னை இங்கே அழைத்தேன். ஆனால் அந்த தைலத்தை பெறுகிற வழி மிகவும் கடினமானது அப்படின்னு சொன்னார் மகிபதி. ராமநாதனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஐயா, அதை எனக்கு சொல்லுங்கள். அதை அடைவதற்காக எவ்வளவு கடுமையாக வேண்டுமானாலும் உழைக்கிறேன் அப்படின்னு பதில் சொன்னான். அது அத்தனை சுலபமானதில்லை ராமநாதா.
நீ வாழை தோட்டம் ஒன்று உருவாக்கி அதில் தினமும் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அதையும் உன் கைகளாலேயே தான் செய்ய வேண்டும். பனிக்காலத்தில் வாழை இலைகளின் மீது முத்து முத்தாய் பனித்துளிகள் வந்து அமர்ந்து கொள்ளும். அவற்றையெல்லாம் நீ ஒரு குடுவையில் சேகரிக்க வேண்டும். 5 லிட்டர் அளவுக்கு பனித்துளி சேர்ந்து விட்டது என்றால் நான் ரகசியமாக சில மந்திரங்களை ஜபிப்பேன். அப்புறம் அது மந்திர தைலம் ஆகிவிடும். அதை கொண்டு நீ எதை தொட்டாலும் அது உடனே தங்கமாகிவிடும் என்றார் முனிவர். ராமநாதனுக்கு மகிழ்ச்சி அவ்வளவாக ஏற்படவில்லை. ஐயா, பனிக்காலம் என்பது ஆண்டில் 3 மாதங்கள் மட்டும்தானே வருகிறது. பனியையும் துளி துளியாக சேகரிக்க வேண்டும். 5 லிட்டர் சேகரிப்பதற்கு ஆண்டு கணக்கில் ஆகுமே அப்படின்னு கேட்டான். ராமநாதா, நிறைய வாழை மரங்களை நீ பயிர் செய்தால் குறைவான காலம்தானே பிடிக்கும். எப்படியானாலும் மந்திர தைலம் பெறுவதற்கு இது மட்டும்தான் வழி. நன்றாக யோசனை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார் மகிபதி முனிவர். அதை பற்றி நிறைய யோசித்தான் ராமநாதன். எப்பாடுபட்டாவது அந்த தைலம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்கு ஏராளமான நிலம் வேறு இருந்தது. அவற்றில் நீண்ட காலமாக அவன் சாகுபடியே செய்யாமல் இருந்தான். அதில் இப்போது வாழை மரங்களை பயிரிட தீர்மானித்தான். அவனுடைய மனைவி மதுமதியும் தன்னுடைய வேலையாட்களோடு அவனுக்கு உதவி செய்ய முன்வந்தாள். அடுத்த நாளே அவன் வாழை கன்றுகளை நடத் தொடங்கினான். வாழை கன்றுகளை நடுவது, தண்ணீர் பாய்ச்சுவது, மறுநாள் காலையில் தோன்றும் பனித்துளிகளுக்காக காத்திருப்பது, இவையே அவனுடைய வேலை. வேறு எதை பத்தியும் அவன் கவலைப்படவே இல்லை. 10 மாத காலத்துக்குள்ளாகவே அந்த தோப்பு முழுவதும் வாழை மரங்கள் செழித்து வளர்ந்து விட்டன. வாழைப்பழங்களையும் காய்களையும் இலைகளையும் அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை செய்யும் வேலையை மதுமதி கவனித்து கொண்டாள். இன்னும் அதிகமான வாழை மரங்களை பயிரிடுவதில் ராமநாதன் மிகுந்த ஆர்வம் காட்டினான். அதனால் பனித்துளிகளை சீக்கிரம் அதிகமாக சேகரிக்க முடியும் என்று நம்பினான். இதிலும் மதுமதி நிறைந்த ஒத்துழைப்பு தந்தாள். இப்படியே மாறி மாறி நடைபெற்றது. 5 ஆண்டுகள் நிறைவடைந்த போது அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. அந்த நாளில் ராமநாதன் 5 லிட்டர் காலை பனித்துளியை சேகரித்து விட்டான். அவனே பயிரிட்டு நீர் பாய்ச்சி வளர்த்த வாழை மரங்களின் இலைகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட பனித்துளிகள் அவை. அவனை கண்ட முனிவர் புன்னகையோடு அவனை வரவேற்றார். சில மந்திரங்களையும் முணுமுணுத்தார். அந்த பனித்துளி குடுவையை எடுத்துக்கொண்ட ராமநாதன் ஒரு துளியை அதிலிருந்து எடுத்து பக்கத்தில் இருந்த தாமிர பாத்திரத்தின் மீது தடவி விட்டு அது தங்கமாக மாறுகிறதான்னு காத்துட்டு இருந்தான். ஆனால் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இன்னும் அதிகமான மந்திர நீரை அந்த செப்பு பாத்திரத்தின் மீது ஊற்றினான். ஆனால் எதுவுமே நிகழாததால் மிகவும் சோர்ந்து போனான். ஐயா, இது வெறும் ஏமாற்று வேலை. என்னுடைய வாழ்வின் விலை மதிப்பற்ற 5 வருடங்களை நான் வீணடித்து விட்டேன் என்று புலம்பினான். ஆனால் முனிவர் மகிபதி எதுவுமே பேசாமல் மௌனமாக புன்னகை செய்தார். மதுமதியை அழைத்தார். அவள் ஒரு பெரிய பெட்டியை எடுத்துக்கொண்டு அங்கே வந்தாள். அதை திறந்து பார்க்குமாறு தன் கணவனை கேட்டுக்கொண்டாள். உள்ளே சூரிய வெளிச்சத்தில் மின்னிக் கொண்டு நிறைய தங்க பாலங்கள் இருந்தன. முனிவர் சொன்னார், ராமநாதா, எதை வேண்டுமானாலும் தங்கமாக மாற்றிவிடக் கூடியதான எந்த தைலமும் பூமியில் கிடையாது. கடினமான உழைப்பு ஒன்றினால் மட்டுமே நீ பணம் சம்பாதிக்கலாம். அதை கொண்டு தங்கம் வாங்கலாம். இந்த கடைசி 5 ஆண்டுகளில் நீ மிகவும் கடினமாக உழைத்தாய். உன்னுடைய தோட்ட விளைச்சலை பணமாக்குகிற வேலையை உன் மனைவி மதுமதி கவனித்து கொண்டாள். அவள்தான் வாழைப்பழங்களை சந்தைக்கு கொண்டு போய் விற்று பணமாக்கினாள். அந்த பணத்தை கொண்டுதான் இந்த தங்க பாலங்களை வாங்க முடிந்திருக்கிறது. நீதான் வாழை மரங்களை பயிரிட்டு தண்ணீர் பாய்ச்சினாய் என்பதை மட்டும் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இருவரும் சேர்ந்து உழைத்து இவ்வளவு செல்வத்தை சேர்த்திருக்கிறீர்கள். ஆரம்பத்திலேயே இதை நான் உன்னிடம் சொல்லியிருந்தால் அதை நீ உன் காதிலேயே போட்டு கொண்டிருக்க மாட்டாய். ஆகையால் தான் நான் இப்படி ஒரு தந்திரம் செய்தேன். ராமநாதன் அவர் சொன்னதன் ஆழ்ந்த பொருளை புரிந்து கொண்டான். கடினமான உழைப்பு எப்போதும் நல்ல பலனை தரும் என்பதை உணர்ந்து அது முதல் கடினமாகவும் உண்மையாகவும் உழைக்கத் தொடங்கினான். கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாம இன்னொரு கதையோட இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.